மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட இடைவெளியின் பின் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தற்போது நாங்கள் பார்க்க போறது எங்களுக்கு இருக்கிறது பரீட்சைக்கு மிகவும் குறுகிய நாட்கள். இதுல நீங்க தயார்படுத்த வேண்டியது உங்களோட ஐக்கியூ திறனைத்தான். ஏன்னா நான் சொல்ல போனா அடிக்கடி சொல்றேன், நான் பகுதி ஒன்றுல தான் நீங்க புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே பகுதி ரெண்டுல புள்ளிகளை எடுக்கிறது வழமையான ஒரு செயற்பாடு, எல்லாரும் கூடுதலாக செய்ய முடியும். ஆகவே நீங்கள் பகுதி ஒன்றை மட்டும் மெயின் பண்ணீங்கன்னா இந்த குறுகிய நாளுக்குள்ள பகுதி ஒன்றைத்தான் நீங்கள் செய்ய வேண்டியது கட்டாயமான இருக்கும். சரிதானே? இப்ப நீங்க என்ன செய்யணும்டா, முடிஞ்ச அளவுக்கு ஒரு கேள்வியை இந்த நாளுக்குள்ள உங்களோட ஐக்கிய திறனால கேள்வியை செய்து விடை எடுக்காம உங்களோட ஐக்கிய திறனால கேள்விக்கு சரியான விடையை தெரிவு செய்யணும் குறுகிய நேரத்துக்குள்ள. அப்படியான கேள்விகளை தான் நான் உங்களுக்கு செய்து விட போறேன். இந்த பேப்பரை நாங்கள் பயிற்சித்து பார்ப்போம். உங்களுக்கு இருக்கிறது 15 நாட்களும் இல்லை. ஆகவே இதை கவனமாக நீங்க பயிற்சி எடுத்துக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு இலகுவாக இருக்கும். சரி, முதலாவது கேள்வியிலிருந்து நாங்கள் போக போறோம். மீன் ஒன்றின் உருவை அமைப்பதற்கு A, B, C, D ஆகிய 4 கார்ட்போர்டு அட்டைகளும் வைக்கப்பட வேண்டிய முறை உள்ள விடையை தெரிவு செய்க. இப்ப இந்த கேள்வியில பாருங்க, உங்களுக்கு ஒரு மீன் என்ற உருவம் தரப்பட்டிருக்குதான். அதை எவ்வாறு ஒழுங்குபடுத்தினா உங்களுக்கு ஒரு மீன் என்ற உருவம் வரும். அப்ப நீங்க உங்களோட ஐக்கிய திறனை நீங்க உடனே இதுல பார்க்கணும். உங்களுக்கு இங்க என்ன தேவைண்டா, உங்களுக்கு தெரியுது இதுல சியும் டியும் பொருத்தக்கூடிய ஒரு பொருத்தமா வரணும். அதே நேரம் ஒரு மீனின்ற உருவம்ண்டா இந்த சியும் டியும் தான் மேற்பகுதியில வரணும். ஆகவே விடையில போய் பாருங்க, சியும் டியும் மேற்பகுதியில இருக்கிற விடை இருக்காண்டு. ஓ, இரண்டாவது விடையில சியும் டியும் மேல் பகுதியில இருக்குது. ஆகவே நீங்க இந்த கேள்விக்கு சரியான விடை இரண்டாவது. ஆகவே நீங்கள் இந்த கேள்விக்கு முழு உருவத்தையும் பூர்ணப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இப்படித்தான் எல்லா கேள்விகளும் நீங்க செய்து பழகணும் இருக்கிற கொஞ்ச நாளுக்குள்ள. ஏனெண்டா சரியான விடை எடுக்கணும், குறுகிய நேரத்துக்குள்ள செய்யணும். ஆகவே அடுத்த கேள்வியையும் பார்க்க போறோம். இப்ப இரண்டாவது கேள்வியை பாருங்கோ. உங்களுக்கு ABCDE என்று 5 பிராணிகள் தரப்பட்டிருக்குது. ஆனா கேட்ட கேள்வி BE ஆகிய இரண்டையும் ஏனையவற்றிலிருந்து வேறுபடுத்தும் இயல்பு. பி இதுல நாய்க்குட்டி, இ பூனைக்குட்டி. உங்களுக்கு தெரியுது நாயும் பூனையும் வீட்டுல வளர்க்கிற பிராணிகள். விடையில போய் பாருங்க. முதலாவது விடை வீட்டினுள் வளர்க்கப்படும் பிராணிகள் என்பதனாலாகும். ஓ, இதுதான் சரியான விடை.
மற்ற விடைகளை போய் பாருங்க, சரியா இருக்குமாண்டு. இருக்க வாய்ப்பே இல்லை. தாவர உண்ணி பிராணிகள் என்பதனாலாகும். இல்ல, நாயும் பூனையும் அனைத்தும் உண்ணி. நீரிலும் நிலத்திலும் வாழும் பிராணிகள் என்பதனாலாகும். நாயும் பூனையும் எங்கேயாவது நீருக்குள்ள வாழ்றது, கடல்ல குளத்துல இல்ல. உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியுது முதலாவது விட சரியண்டு. அப்ப ஏன் ரெண்டாவது விடையில மூன்றாவது விடையிலையும் நீங்க நின்று யோசிக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு கேள்வியில விட சரியா உறுதிப்படுத்தி தெரிஞ்சா, எனக்கு வீட்டுல வளர்க்கப்படும் பிராணின்னு தெரியுது, அதை விட்டுட்டு பிறகு ஏன் ரெண்டாவது மூன்றாவதையும் போட்டு குழப்புவான் யோசிப்பான்? அதெல்லாம் தேவையில்லாத வேலை. ஆக முதல் 10 கேள்விக்கும் அதெல்லாம் நீங்க பார்க்கக்கூடாது. ஏனெண்டா உங்களுக்கு முதல் 10 கேள்வியும் சொல்லிட்டா விடை எடுக்கலாம். சரியான விடையை குறுகிய நேரத்துக்கு எடுக்கக்கூடிய மாதிரி தான் அவங்க போடுவாங்க. ஆகவே நீங்க இப்படியான கேள்விகளை சரியான விடை தெரிஞ்சா அதை உடனே மார்க் பண்ணுங்க. உங்களுக்கு மற்ற விடைகள்ல நின்று யோசிச்சு குழப்பக்கூடாது. சரிதானே? மூன்றாவதை பார்ப்போம். வேறுபட்ட உருவினை தெரிவு செய்க. ஓ, இதுல ஒரு விளக்கு இருக்கு, இதுல ஒரு குப்பி விளக்கு, இதுல மெழுகுதிரி. அப்ப இதுல நீங்க பாருங்கோ, இந்த விளக்குக்கு முதலாவது சுட்டி விளக்கு, சுட்டி விளக்குக்கு மண்ணை விடுறது. ஓ, குப்பி விளக்கு மண்ணையோ மண்ணெண்ணெய் விடுறது. அவை ரெண்டும், இது ரெண்டுக்கும் ஒற்றுமை இருக்கு. முதலாவது விடைக்கும் ரெண்டாவது விடைக்கும் எண்ணெய் அல்லது மண்ணெண்ணெயில அவை தீபத்தை ஏற்றலாம். எண்ணெய் என்ன மண்ணெண்ணெய் எண்ணெய் அதுகள் எல்லாம் இவற்றுக்கு தேவைப்படும். முடிஞ்சா நாங்க அதுக்குள்ள விட்டு பாவிச்சு கொள்ளலாம். ஆனா மெழுகுதிரி அப்படி இல்லை. மெழுகு வந்து மொத்தமா உருகும் மட்டும் எரியும். சரிதானே? ஆகவே வேறுபட்ட உரு வந்து மெழுகுதிரி. இதுக்கும் நீங்கள் யோசிச்சு உடனே விடையை போட வேண்டியதுதான், நேரம் எடுக்க தேவையே இல்லை. நாலாவது கேள்வியை பார்ப்போம். உருவில் நிழற்றப்பட்டுள்ள பகுதி முழு உருவின். உங்களுக்கு வளமையா வார கேள்வி வந்து ஒரு நிழற்றப்பட்ட பகுதியை தந்துட்டு அது வந்து முழு உருவின் என்ன பகுதி என்று கேட்பாங்க. இப்ப நீங்க பார்க்கணும், நிழற்றப்பட்ட பகுதி வந்து முழு உருவத்தின் பகுதியா பிரிக்கக்கூடிய மாதிரி இருக்கா அப்படி நீங்க பார்க்கணும். பார்த்தா உங்களுக்கு இதுல 4 பகுதி தான் அதே மாதிரி பிரிச்சு கிடக்கு, நடுவுல பிரிக்காம கிடக்கு. அப்ப நீங்க என்ன செய்யணும்? நிழற்றப்பட்ட பகுதி மாதிரி முழு உருவத்தையும் பிரிக்கணும். சரிதானே? பிரிச்சாச்சு. இப்பவே பாருங்க, முழு உருவம் என்ன பகுதி என்று. எத்தனை முக்கோணம் இருக்குது? 1 2 3 4 5 6. சரிதானே? 6, மொத்தமா 6. அதுல எத்தனை நிலட்டி கிடக்கு? 2 நிலட்டி கிடக்கு. அப்ப 6ல் 2 தான் விட. சரிதானே?
சரியான விடை 6ல் 2. நீங்கள் அந்த சுழற்றப்பட்ட உருமாதிரி மொத்த உருவையும் பிரிக்காம செய்தா உங்களுக்கு ரெண்டாவது விட 5ல் 2 பிழையான விட வரும். எல்லாரும் அந்த விடையை போட்டுட்டு வருவீங்க, 5ஆ பிரிச்சு 2 2. அப்படி கடைசி வந்து செய்யக்கூடாது மாணவர்களே, கவனமா இருக்கணும் இப்படியான கேள்விகள்ல. முதலாவது பாருங்க, உருவம் வந்து சமனான பகுதியா பிரிச்சு கிடக்கா, சமனான பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளதா என்று நீங்க பார்க்கணும். பார்த்துட்டு தான் பிறகு மொத்தத்துல என்ன பின்னம் என்று போடணும். சரிதானே? கவனமா இருந்து கொள்ளுங்க. எல்லாரும் நல்லா பயிற்சி எடுத்திருப்பீங்க, தயாராகி கொண்டிருப்பீங்க, இன்னும் தயாரான நிலையில எல்லாரும் ரெடியா இருப்பீங்க. இப்ப தந்தாலும் உங்கள்ட்ட பேப்பரை தந்தாலும் செய்யணும், அந்த நிலையில இருக்கிறீங்க. அஞ்சாவது கேள்வியை பார்ப்போம். கீழே தரப்பட்டுள்ள வினாவில் முக்கோணி 2ஆம், வட்டம் 5ஆம், இதுல ஒரு நட்சத்திரம் மாதிரி 1, சதுரம் 3 என இட்டு வெற்றிடத்திற்கு பொருத்தமான விடையை தெரிவு செய்க. உங்களுக்கு நான் சொன்னான், உங்களுக்கு குறியீட்டுல வச்சு பார்க்கறது கஷ்டமா இருக்கும். மனசாலையெல்லாம் யோசிக்காதீங்க. உடனே குறியீட்டுல இருக்கிற இடத்துல அவ தந்த இலக்கங்களை பிரதியிடுங்க. ஓ, இதுல வட்டம் இருக்கு 5, பக்கத்துல என்ன சதுரம் இருக்கு 3, கீழே சதுரம் இருக்கு 3, முக்கோணம் இருக்கு 2. என்ன குறியீடு? கழித்தல். இப்ப கழியுங்கோ, 3ல 2 போனா 1, 5ல 3 போனா 2. இப்ப 21 விட வந்துட்டு அங்க விடையும் குறியீட்டுல இருக்குது. ஓ, இப்ப 21க்கு என்ன குறியீடு? 21ன்னா 2க்கு முக்கோணி. இப்ப முக்கோணம் பார விடையை மட்டும் பாருங்க, முன்னுக்கு முக்கோணம் பார விடை ஒரு விடை தான் இருக்கு. நேரம் எனக்கு எடுத்து தேவையில்லை. ஐக்கியோ வந்து நீங்க இங்கே தான் சரியா பாவிக்கணும். ஏன் முதல் 10 கேள்வியும் வந்து அதுக்காக தான் தருவாங்க. முழுக்க நிறைய நீங்க ஃபுல்லா விடையை கண்டெடுக்கணும் இல்லை. இப்ப இதுல பாருங்க, நான் இந்த 21 விடையை கண்டுட்டேன், சரிதானே? கண்டா எனக்கு தெரியும் இந்த 21ண்டா முன்னுக்கு 2 வருது. அப்ப முக்கோணி இருக்கிற விடையன்னுட்டு முன்னுக்கு முக்கோணம் இருக்கிற விட என்ன இருக்கு? 1 தான் இருக்கும். கட்டாயம் 1 தான் இருக்கும். அப்படித்தான் அவங்க கேள்வி போடுவாங்க. கட்டாயம் எந்த ஒரு கேள்வியும் இலகுவாக முழுக்க விடையெடுக்காம 1 2 எங்கேயாவது மிஸ் ஆகலாம். மற்ற கேள்வி எல்லாமே முழுக்க விடை எடுக்காம விடையை இலகுவாக்குறக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப இதுல பாருங்க, நான் இதுல கழிச்சு போட்டு 3ல 2 போனா 1, பின்னு கொண்டு வரணும். அப்ப இந்த ஸ்டார் குறியீடு பின்னுக்கு வரணும். விடையில பாருங்க, அந்த ஸ்டார் குறியீடு பின்னுக்கு வர விட வேற ஏதாவது இருக்கா? வேற ஏதாவது இருக்கா? 1 தான் இருக்கு. அதை கீறி போட்டு வருவேன் நான்.
அப்படித்தான் மாணவர்களை இங்க நீங்க உங்களோட ஐக்யூவை இதுல நீங்க பரிசீலித்து பார்க்கணும். அப்படி நீங்க எல்லா கேள்விகளும் செய்ய போனா உங்களுக்கு நேரம் மிச்சம், சரியான விட வரும். மற்ற கேள்விகளுக்கு பெரிய பந்தி கேள்விகளுக்கான நேரத்தை நீங்க கூட்டலாம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாரும் பாஸ் பேப்பர் செய்திருப்பீங்க. அதை விட எங்க சேனல்ல செய்து போட்டிருக்கிறேன். பந்தி பந்தியா கிடக்கு கேள்வி சொன்னான் பயப்படக்கூடாதுண்டு. விஷயம் சின்ன, சரிதானே? இப்படியானதான் நான் உங்களுக்கு செய்து விட போறேன் இந்த 15 நாளுக்குள்ள. மொத்தமாக 15 நாளும் இல்லை. ஆகவே நான் அந்த அதுக்குள்ள உங்களுக்கு என்னால் முடிஞ்சது ஒவ்வொரு நாளும் கூடுதலாக ஒவ்வொரு நாளும் எங்களோட வீடியோக்களை எதிர்பாருங்கோ. காணொலி வடிவத்தில் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். சரிதானே? சரி, தொடர்ச்சியாக அடுத்த ஆறாவது கேள்வியை பார்ப்போமே. அடுத்த மாணவர்களே, நான் உங்களுக்கு முதலே சொல்லியிருப்பேன், 10-15 நிமிடங்கள்லாம் நான் காணொலியாக போடுவேன். ஏன் சொல்லுங்க பாப்போம்? அப்பதான் உங்களுக்கு சலிப்பு ஏற்படாது. நான் சொல்றது மொத்தமாக உங்களோட மூளையில போய் இறங்கும். சரிதானே? சரி, ஆறாவது கேள்வி என்ன சொல்லுதுண்டா, உங்களுக்கு ஆங்கில அரிச்சுவடி ஒன்று தந்து தரப்பட்டிருக்குது. 16 எழுத்துக்கள் இருக்கு. தரப்பட்டுள்ள ஆங்கில எழுத்துக்கள் உள்ள உருவில் கிடையாக அல்லது நிலைக்குத்தாக ஆங்கில அரிச்சுவடியின்படி அடுத்தடுத்து இருக்கும் ஆங்கில எழுத்துக்கள் 2 வீதம் அமைந்துள்ள சந்தர்ப்பம். உங்களை கேட்டு கிடக்கு, கிடையா அல்லது நிலக்குத்தா அடுத்தடுத்து வார ஆங்கில எழுத்து எத்தனை இருக்காமன்னு கேட்டு கிடக்கு. சரிதானே? இது பெரிய வேலையா? இல்ல. ஆனா நீங்க ஒன்றை மிஸ் பண்ணாலும் உங்களுக்கு பிழையான விட வந்துடும். இங்க பாருங்கோ, 5 7 6 எல்லாம் ஒரு வித்தியாசம் 2 வித்தியாசத்துல கிடக்குது. அப்ப விட வந்து கவனமா இருக்கணும், மிக அவதானமா பார்க்கணும். சரிதானே? பெரிய வித்தியாசம் இல்லை, எல்லாம் ஒன்று ஒன்று வித்தியாசத்துல கிடக்கு. ஒன்றை மிஸ் பண்ணாலும் விட விளைச்சு போடும். சரிதானே? இப்படித்தான் கேள்வி வரும். சரி, நாங்க விடைய தேடுவோமா? அப்ப மேலிருந்து கீழாவோ அல்லது நிலக்குத்தா என்ன கிடையாகவோ ஆங்கில அரிச்சுவடியின்படி அடுத்தடுத்து வர இலக்கம் ஆங்கில எழுத்து 2 வீதம் அமைந்துள்ள சந்தர்ப்பம். சரிதானே? பார்க்க போறோம். PQ 1, UV 2, MN 3, BC 4, XY 5. வேற இருக்கா? PQ உங்களுக்கு அப்படி கொஞ்சம் இடையில இருந்து பார்க்க கஷ்டம்ண்டா ABCDயை சொல்லி பாருங்க. சரிதானே?
A B C D E F G H I J K L M N O P Q R S T U V. இங்க பாருங்க, T U T U V W X Y Z. வேற இருக்கா? இப்போ 6 தான் இருக்கு. 6 இருக்கு. செக் பண்ணணும். சொல்லி பாருங்க. உங்களுக்கு பக்கத்துல பக்கத்துல இருக்கிற எழுத்து வந்து தெரியாம இருக்கும். நீங்க சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியா இருக்கும். ஏபிசிடியை ஃபுல்லா சொல்லி பாருங்க. 26 எழுத்தையும் வடிவா சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியா இருக்கும். சரிதானே? இப்போ 6 தான் இதுக்கு விடையா இருக்கும். சரிதானே மாணவர்களே? வேற இருக்கா பாருங்க. நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருப்பேன். இந்த இடத்துல கவனமா இருக்கும். இந்த கேள்வியெல்லாம் நான் செய்யறதா பிழை விளங்கலைன்னா கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் நான் ரிப்ளை பண்ணுவேன். நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க, நிறைய பேர் பார்த்துருக்கிறீங்க. எல்லாருக்கும் நான் ரிப்ளை பண்ணி கொண்டிருக்கிறேன். அதோட நிறைய பேர் செய்ய விளங்காத கேள்வி என்ன தனியாக எடுத்து செய்தும் விடுவேன். சரிதானே மாணவர்களே? தொடர்ச்சியாக எங்களோட இணைந்திருங்கோ. அடுத்த வீடியோ தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்குது. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு சலிப்பு ஏற்படாத மாதிரி குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் அல்லது 15 நிமிஷத்துக்குள்ளதான் வீடியோ போடுவேன். மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தது பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்பதான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல எங்களோட வீடியோக்கள் அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரிதானே மாணவர்களே? நன்றி.